சசிகுமார் வாங்க, ஹாய், இரவு வணக்கம். வீரா வாங்க, ஹாய், இரவு வணக்கம். இப்ப இப்ப சவுண்டு கேட்கும் பாருங்க. இப்ப சவுண்டு கேக்குது பாருங்க. வாங்க அரியலூர் வாங்க வாங்க சசிகுமார் வாங்க, இரவு வணக்கம். லைக் போட்ட உள்ளங்களுக்கு நன்றி. ம் ஓகே ஓகே வீரா. அப்புறம் சொல்லுங்க வீரா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு செஞ்சாச்சா? ஆ சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு தான் லைக் வந்தேன். கணேஷ் பாபு வாங்க, லைக் போட்டு விட்டேன். தாராபுரம் கணேஷ் பாபு அப்படிங்களா? ஓகே ஓகே, thank you தேங்க்யூங்க. ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க உறவுகளே. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஸ்பெஷல்? எந்த ஸ்பெஷலும் இல்லைங்க, சாம்பார் சாதம் தாங்க.
தம்பி அது மாதிரி பண்ணக்கூடாது, அடிச்சிருவேன். லைக் போட்டு உள்ளவங்களுக்கு நன்றி. என்னது? லைவ்ல இருக்கீங்க, லைக் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே.
ஃபோன். ஆ நான் வந்துருக்கேன். என்ன என்ன
யோகேஷ் நாலாவது like. Okay, thank you thank you Yogesh. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. லைக் போட்டு உள்ளவங்களுக்கு நன்றி.
சரி, பத்து ரூபா. சரிங்க.
ராம் வாங்க ராம். ஹாய், இரவு வணக்கம். முருகதாஸ் வாங்க. ஹாய், குட் நைட். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? எங்கள் வீட்டில் சாம்பார் சாதம் தாங்க. குட் நைட் சொல்லிட்டீங்களா? Okay okay Murugadoss. Mohammed வாங்க. ஹாய், என்ன நான் என்ன இப்போதைக்கு லைவ் பேசிட்டு இருக்கேங்க. சாப்பிட்டாச்சா? மு நாங்கள் சாப்பிட்டோம் ராம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? முகமது ஆறா like okay, thank you thank you. என்ன பண்ணுற என்ன பண்ணுறேன்னா லைவ் பேசிட்டு இருக்கேன் இப்போதைக்கு. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ம் ஓகே ஓகே. சு சுரேஷ் வாங்க. ஹாய், இரவு வணக்கம் சுரேஷ். வாங்க வாங்க. குட்டி தம்பி நல்லா இருக்கானா? ஆ, அவன் சூப்பராக இருக்காங்க. லைக் போட்ட உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க. சுரேஷ் வாங்க வாங்க. லைக் போட்டிங்களா? Thank you thank you.
தம்பி போறாங்க.
Okay, வீடியோவில் பார்த்தேன் செம்ம. அப்படிங்களா? Okay, thank you thank you Ram. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. லைக் போட்ட உள்ளங்களுக்கு நன்றி. லைக் போட்டவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே.
அந்த பாய போடு. அந்த பாய பாய போட்டு அந்த பாய எடுத்து போடு. அந்த இது இது அதேதான். தம்பி எங்க தம்பி எங்க உட்காராங்க? அந்த வேலை வைங்க. மவுனாமா? அந்த பாய போடு.
மோகன் வாங்க. ஹாய், இரவு வணக்கம்.
ஃபஸ்ட்டு டைம் விளாடக்கூடாது, செகண்ட் விளாடணும். யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கணும்.
ம். என்ன அழகு, எத்தனை அழகு, ஒய்.
மோகன் என்னாச்சு உங்களுக்கு? வாய்
அது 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 இங்க பாரு.
உன்னை பார்த்து என்ன என்னை பார்த்து?
எத்தனை இருக்கு?
ம் எனக்கு கல்யாணம் ஆகி அழகான வீட்டுக்கார், அழகான குழந்தைங்க, நாங்க சூப்பரா லைஃப்ல செட்டில் ஆயிட்டோம். நீங்க போய் உங்களுக்கு செட் ஆகிற பொண்ணா பார்த்து செட்டில் ஆகுங்க. எனக்கு லைஃப் சூப்பரா செட்டில் ஆயிடுச்சு. எனக்கு இந்த லைஃப் போதும்.
இந்த பக்கம் இந்த பக்கம் அவங்க இந்த பக்கம் தான் வைக்கணும்.
உன்னை நான் ரசித்துக் கொண்டே இருப்பேன். என்னென்ன ரசித்துக்கு வேணாங்க. எங்க வீட்டுக்காரர் இருக்காங்க, என் பிள்ளைங்க இருக்காங்க.
அவங்களோட அக்கா இருக்கு. கரெக்டாக கேளு. இப்போ அக்கா அவன் அந்த காயை எடுக்கிறதுக்குள்ள அந்த குழியை வந்து அவன் ஒரு எடுத்துன்னு போவான் ஒரு அஞ்சு இந்த ரெண்டு வரைக்கும் பொண்ணு தானே இருக்கும்.